கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும், ஒவ்வொரு கிறிஸ்தவரும் அறிந்திருக்க வேண்டிய, கட்டாயம் அவசியம் அறிந்திருக்க வேண்டிய பத்து வசனங்களை குறித்து இந்த காணொளி வாயிலாக பார்ப்போம். இந்த வசனங்களை நாம் அறிந்திருப்பதனால, இந்த வசனங்களை நாம் அறிந்து வைத்திருந்தா ஏற்ற வேளையில பரிசுத்த ஆவியானவர் இந்த வசனங்களை நமக்கு நினைவுக்கு கொண்டு வந்து இந்த வசனங்கள் மூலமாய் நம்மை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை சோர்ந்து போயிருப்போமானால் இந்த வசனங்களை கர்த்தர் நினைவுக்கு கொண்டு வந்து நம்மை பலப்படுத்துவார். நம்பிக்கை இழந்து போயிருப்போமானால் இந்த வசனங்கள் மூலமாகவே கர்த்தர் நமக்கு ஒரு புதிய நம்பிக்கையை தருவார். தோல்வியில, நஷ்டத்துல, அவமானத்துல, விரக்தியில இருப்போமானால் கர்த்தர் இந்த வசனங்களை அனுப்பி, வசனங்களை ஞாபகப்படுத்தி அதை விசுவாசிக்க செய்து நமக்கு ஒரு புதிய பாதையை திறந்து கொடுப்பார். பலனற்று இருப்போமானால் கர்த்தர் ஒரு புதிய பலனை சரீரத்தில் நமக்கு தருவார். ஒருவேளை குழப்பத்துல, சந்தேகத்துல இருப்போமானால் தேவன் என்னை நேசிக்கிறாரா, தேவன் என் மேல் கவனமா இருக்கிறாரா, தேவன் என் மேல் அக்கறையா இருக்கிறாரா என்கிற சந்தேகங்கள் நமக்கு இருக்குமானால் இந்த வசனத்தை கர்த்தர் நினைவுக்கு கொண்டு வந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். சந்தேகத்தை நீக்கி தெளிவை கொடுக்கிறார். அதனால ஒவ்வொரு பகுதியை குறித்த வேத வசனங்களை நாம் அறிந்து வைத்திருப்பது மிக நல்லது. ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலாவது, தேவன் நம்மேல் வைத்த அன்பு. யோவான் சுவிசேஷ புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் வசனத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. இதை சொன்னவர் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் தம்முடைய அவர் தம்முடைய திருவாய் மொழியினால இப்படி சொல்லியிருக்கார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். நம்முடைய தேவன் நம்மேல் வைத்த அன்பை எப்படி வெளிப்படுத்தினாரா? அவர் தம்முடைய குமாரனையே கொடுத்து அவரை நமக்காக பலியாக்கி அவரை நமக்காக தியாகம் செய்து அந்த தியாகத்தின் மூலமாய் நம்மேல் அன்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். சொந்த குமாரனையே நமக்காக கொடுத்தவர் சொந்த குமாரனை கொடுக்கிற அளவுக்கு, பலியாக்குகிற அளவுக்கு, அவரை ஒப்பு கொடுக்கிற அளவுக்கு நம்மேல் அன்பை வெளிப்படுத்தினார் என்றால் அவர் நம்மை வாழ வைக்க மாட்டாரா? மற்ற எல்லாவற்றையும் நமக்கு நிச்சயமாய் அருளுவார். அதனால அவர் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிய அறிய நமக்குள்ள இருக்கிற பயங்கள் எல்லாம் விலகி போகும். வேத வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறதே, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். சில வேளைகளை தே நம்ம நம்ம நடக்கிற சூழ்நிலைகளை பார்த்து, நமக்கு நடக்கிற காரியங்கள், நம்ம சந்திக்கிற சூழ்நிலைகளை நம்ம பார்க்கும் பொழுது நாம ஒருவேளை நினைக்கலாம், ஆண்டவர் என் மேல அக்கறையா இருக்கிறாரா, கரிசனையா இருக்கிறாரா, ஆண்டவர் இன்னமும் என்னை நேசிக்கிறாரா, அது உண்மைதானா என்கிற சந்தேகத்தை ஒரு அவிசுவாசத்தை நம்ம உடையவர்களா இருந்தா, நாம வாசித்த இந்த வசனம் இதை நாம மனப்பாடமாய் அறிந்திருக்கும் பொழுது, கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர், சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துகிற ஆவியானவர், நினைப்பூட்டுகிற ஆவியானவர் இந்த வசனத்தை நினைவுக்கு கொண்டு வந்து அந்த சந்தேகத்தை, பயத்தை, அவிசுவாசத்தை நீக்குகிறார். அடுத்த காரியமாக தேவனுடைய வார்த்தையின் பிறப்பிடம். தேவனுடைய வார்த்தை யாரால உண்டானது? நாம் வேதாகமத்தை ஒரே புஸ்தகமாக வாசித்தாலும் அதுல அறுபத்தி ஆறு புஸ்தகங்கள் இருக்கிறது. இந்த வசனங்களை எழுதினது யார்? இந்த வசனங்களை கொடுத்தது யார்? இது தேவனுடைய வார்த்தை தானா? வேத வசனம் அதற்கு என்ன பதில் சொல்லுகிறது என்பதை பார்ப்போமானா, வேத வசனத்துல எழுதப்பட்டிருக்கிறது ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல, வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, நாம வாசிக்கிற வேத வாக்கியங்கள், வேதாகமம் முழுக்க இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும், ஒவ்வொரு வசனமும், ஒவ்வொரு சத்தியமும் தேவனால் அருளப்பட்டது. அதை எழுதினவர்கள், அதை பெற்றுக்கொண்டவர், அந்த வெளிப்பாட்டை பெற்றுக்கொண்டவர்கள் தான் மனிதர்கள். தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு பேசினார்கள் என்று இன்னொரு வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. அதனால மனிதர்களால இந்த வசனங்கள் எழுதப்பட்டாலும் கூட, இந்த புஸ்தகங்கள் எழுதப்பட்டாலும் கூட, அதை வெளிப்படுத்தினது தேவன். அந்த வார்த்தைக்கு உரிமையாளர், சொந்தக்காரர் தேவன். தேவன் வெளிப்படுத்தினதுதான், தேவன் பேசினதை தான், தேவன் உணர்த்தினதை தான் இவர்கள் காகிதத்திலே, தோல் சுருளிலே, மையினாலே எழுதியிருக்கிறார். அதனால வார்த்தைகள் எல்லாம் இந்த வேத வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. தேவனுடைய வாக் வேத வாக்கியங்கள் எல்லாம், எல்லா வார்த்தைகளும், அறுபத்தி ஆறு புஸ்தகத்தில் இருக்கிற அத்தனை வார்த்தைகளும் தேவாவியினால் அருளப்பட்டிருக்கிறது. அதனால தேவனுடைய வார்த்தை நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில பலன் தரும். சர்வத்தையும் படைத்தவர், இந்த உலகத்தை படைத்தவருடைய வார்த்தை உங்களையும் என்னையும் வாழ வைக்கும். இதை எழுதின நாற்பது மனிதர்களும் ஒரே நேரத்துல வாழ்ந்தவர்கள் அல்ல. வெவ்வேறு காலகட்டத்துல, வெவ்வேறு தேசங்களிலே பலதரப்பட்ட பின்னணியை கொண்ட மனுஷர்களுக்கு கர்த்தர் ஏவினார். எல்லாமே ஒரே கருப்பொருளின் கீழ் இருக்கிறது. மனிதனை மீட்க தேவனுடைய திட்டம். இதுதான் முழு வேதாகமத்தினுடைய கருப்பொருள். இந்த கருப்பொருளை சுற்றி தான் ஒவ்வொரு வேத வேதமும் எழுத ஒவ்வொரு வேத புஸ்தகமும் எழுதப்பட்டிருக்கிறது. மனிதனை மீட்க தேவன் செய்தது என்ன? மனிதன் மேல தேவன் வெளிப்படுத்தின அன்பு எப்பேற்பட்டது? இவைகளை எல்லாம் இந்த வேதத்தின் மூலமாய் நாம் அறிந்து கொள்ளுகிறோம்.
மூன்றாவது காரியமாக தேவனுடைய வார்த்தையின் பிரயோஜனம். தேவனுடைய வார்த்தை நமக்கு எப்படி பயன்பட போகிறது? ரெண்டு தீமோத்தேயு புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது அதுல எழுதப்பட்டிருக்கிறது, அவைகள், அதாவது தேவனுடைய வார்த்தைகள், உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது. அப்படியானா தேவனுடைய வார்த்தை நமக்கு உபதேசிக்கும். எதை உபதேசிக்கும்? தேவனுடைய வழிகளை உபதேசிக்கும், தேவனுடைய சித்தத்தை உபதேசிக்கும், தேவனுடைய இருதயத்து விருப்பங்களை நமக்கு உபதேசிக்கும், தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறதை அது உபதேசிக்கும், நாம் நடக்க வேண்டிய வழியை அது உபதேசிக்கும். அப்போ தேவனுடைய வார்த்தை நமக்கு எந்த விதத்துல பிரயோஜனம் என்றால் அது நமக்கு நடக்க வேண்டிய வழியை காட்டுகிறது. அது மாத்திரமல்ல, உபதேசத்துக்கு மாத்திரமல்ல, கடிந்து கொள்ளுதலுக்கும் தேவனுடைய வசனம் உபதே அதாவது வார்த்தைகள் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது. கடிந்து கொள்ளுகிறது. நாம் பாவம் செய்யும் பொழுது தேவனுடைய வார்த்தை நம்மை கடிந்து கொள்ளுகிறது. தேவனுடைய விருப்பம் அதுவல்ல, தேவ சித்தத்துக்கு எதிராய் நாம் செயல்படுகிறோம் என்பதை தேவனுடைய வார்த்தையே நமக்கு உணர்த்துகிறது, கடிந்து கொண்டு கண்டனம் பண்ணுகிறது. மூன்றாவதாக சீர்திருத்தலுக்கு தேவனுடைய வசனம் பயன்படுகிறது. தேவனுடைய வசனம் நம்மை சீர்திருத்துகிறது. கெட்டு போயிருப்போமானால், தேவனுடைய வார்த்தை விட்டு விலகி இருப்போமானால், அவருடைய பாதை விட்டு வழி விலகி போயிருப்போமானால், அப்பொழுதும் தேவனுடைய அன்பு நம்மை தேடி வந்து தேவனுடைய கரம் நம்மை தொட்டு நம்மை சீர்திருத்தி மறுபடியும் தேவனுடைய பிள்ளைகளாய் நம்மை வாழ வைக்கிறது. மூன்றாவதாக, நான்காவது காரியமாக நீதியை படிப்பிக்குதலுக்கு, அதாவது தேவனுடைய சித்தத்தின்படி, தேவனுடைய விருப்பத்தின்படி, தேவன் எதிர்பார்க்கிற தரத்தின்படி நாம் வாழ்வது எப்படி? நீதி என்பது தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவர்களாய் நிற்கக்கூடிய தகுதி என்று நம்ம சொல்லலாம். அதுதான் தேவனுடைய நீதி. தேவ நீதி என்பது தேவனுடைய தேவனுக்கு முன்பாக நாம் குற்றமற்றவர்களாக நிற்க தகுதி. அந்த தகுதியை நாம் பெற்றுக்கொள்வது எப்படி? எதனால நாம் நீதிமான்கள் ஆக்கப்படுகிறோம்? அதுல நீதியில நிலைத்திருப்பது எப்படி என்பதை இது நமக்கு படிப்பித்து கொடுக்கிறது. அதனால தேவனுடைய வார்த்தை உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாக இருக்கிறது. நான்காவதாக நம்முடைய நிலை, நாம் எந்த நிலையில இருந்தோம் என்பதை குறித்து வேத வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. ரோமருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி என்று எழுதப்பட்டிருக்கிறது.
இருபத்தி நாலாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அப்படி இருந்த நம்மை இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கினார் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. அப்ப நம்முடைய நிலைமை என்ன? எந்த நிலைமையில நாம இருந்தோம்? தேவன் நம்மை தேடி வருவதற்கு முன்பாக நாம எல்லாருமே ஒரு மனிதர் கூட விடாம எல்லா மனுஷர்களும் பாவம் செய்தவர்களாய், பாவத்துல பிறந்தவர்களாய், தேவ மகிமையை இழந்த போனவர்களாய், தேவ மகிமை அற்றவர்களாக, தேவ மகிமை இல்லாதவர்களாய், தேவனை அறியாதவர்களாய் தான் இந்த பூமியில பிறந்து வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஒருவருமே தகுதி உள்ளவர் அல்ல, ஒருவரும் பரிசுத்தவான் அல்ல, ஒருவரும் நீதிமான் அல்ல. பிறக்கும் பொழுது நாம் எல்லாரும் பாவிகளாய் பிறந்தோம், எல்லாருமே பாவம் செய்தோம், எல்லாருமே தேவ மகிமை அற்றவர்களாய் தான் இருந்தோம். ஆனாலும் அவருடைய கிருபை, அவருடைய கிருபை, கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் வெளிப்பட்ட கிருபை பாவிகளாய் இருந்த நம்மை நீதிமான்களாய் மாற்றினது. அதனால ஒரு நாளும் நமக்கு பெருமை வராதபடி இந்த வசனம் காத்துக்கொள்ளும். நாம் தகுதி உள்ளவர்கள் அல்ல. நம்ம ரட்சிக்கப்படுவதற்கு என்று எந்த தகுதியும் உடையவர்களாய் இந்த பூமியில வாழவில்லை. நம்முடைய பிறப்பினாலும் தகுதி இல்லை, நம்முடைய வாழ்க்கையினாலும் தகுதி இல்லை. தகுதியற்றவர்களாய் இருந்தோம், பாவிகளாய் இருந்தோம். இதுதான் நம்முடைய நிலைமை. தேவனை அறியாதவர்களாய் இருந்தோம், தேவ மகிமை அற்றவர்களாய் இருந்தோம், தேவனை தேட முடியாதவர்களாய் இருந்தோம், மனம் போன போக்கில வாழ்ந்து கொண்டிருந்தோம். அப்படிப்பட்ட நம்மேல ஆண்டவருடைய கிருபை வெளிப்பட்டு நம்மை காப்பாற்றினது. அடுத்த காரியமாக பாவத்தின் பலனும் தேவனுடைய இரக்கம். வேதவசனத்துல ரோமருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்துல வாசிக்கிறோம், பாவத்தின் சம்பளம் மரணம் என்று. பாவத்தின் சம்பளம் மரணம். ஒருவேளை நம்ம ரட்சிக்கப்படாம இருந்திருந்தோமானால் பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தை நாம் அடைந்து அந்த மரணத்தின் மூலமாய் தேவனை விட்டு நிரந்தரமாக பிரிந்து நரகத்திலே போய் சேர்ந்திருப்போம். மரணம் என்பது ஒரு பிரிவு, பிரிவு என்கிற அர்த்தத்தை கொடுக்கிறது. ஆனால் அந்த மரணத்தின் மூலமாய் நாம் எங்கே போய் சேருகிறோம் என்பது மிக மிக முக்கியம். நாம் கிறிஸ்துவுக்குள் மரித்தால், தேவனுடைய பிள்ளைகளாய் மரித்தால், ரட்சிக்கப்பட்டவர்களாய் மரித்தால், கிறிஸ்தவர்களாய் மரித்தால் அந்த மரணத்தின் மூலமாக தேவனிடத்தில நிரந்தரமாய் போய் சேர்ந்து விடுவோம். ஆனால் தேவனை அறியாதவர்களாக, தேவன் அற்றவர்களாக, ரட்சிக்கப்படாதவர்களாக, பாவிகளாய் நாம் மரித்தால் நமக்கு ஏற்படுகிற மரணம் நித்திய நித்திய காலமாய் தேவனை விட்டு பிரித்து நரகத்திலே கொண்டு போய் சேர்த்து விடும். அதனால பாவத்தின் பலன் என்பது மரணம், மரணத்தின் மூலமாய் நரகம். யாருக்கு? தேவனை அறியாதவர்களுக்கு, ரட்சிக்கப்படாதவர்களுக்கு. ஆனால் இதே வச ரோமருக்கு நிருபம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்தின் மீதி பகுதி சொல்லுகிறது, தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். ஆனால் பாவத்தினாலே மரணத்தை அடைந்து மரணத்தின் மூலமாய் நரகத்துக்கு போக வேண்டியிருந்த நம்மை அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவினால் உண்டான மீட்பை கொண்டு நம்மை நமக்கு நித்திய ஜீவனை கர்த்தர் கொடுத்தார். அடுத்த காரியமாக நம்முடைய இயலாமையிலே தேவன் செய்த நன்மை. ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம் மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். தேவன் தம்முடைய அன்பை எப்படி வெளிப்படுத்தி எப்படி நமக்கு புரிய வைக்கிறார் என்றால், நாம் நீதிமான்களா இருக்கும் பொழுது அல்ல, உண்மையில சொல்லப்போனா நீதிமான்களா இருக்க வாய்ப்பு இல்லை. நாம் பாவிகளா இருக்கும் பொழுது, அதாவது நரக தண்டனைக்கு உரியவர்களா இருக்கும் பொழுது, தேவனோடு சேர்ந்து வாழ தகுதியில்லாது இருக்கும் பொழுது, நாம் பாவிகளாய் இருக்கும் பொழுதே கிறிஸ்து நமக்காக மரித்தார். இப்படித்தான் அன்பை வெளிப்படுத்தினார். தகுதியற்ற நமக்காக அவர் தம்முடைய ஜீவனை கொடுத்தார். வேதவசனம் சொல்லுகிறது, நீதிமானுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்கலாம். மனுஷர் ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுக்காக மரிப்பது அரிது. ஆனால் நாம் பாவிகளாய் இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்காக மரித்தார். ஒரு மனுஷனுக்காக இல்லை, இந்த பூமியில பிறந்த, இப்பொழுது இருக்கிற, இனிமேல் பிறக்க போகிற அத்தனை பேருக்காகவும் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்ததனால அவர் அன்பை விளங்க பண்ணு. இது நமக்கு என்ன காண்பிக்கிறது? நம்முடைய இயலாமை. நாம் பாவத்தில் இருக்கும், பாவம் என்பது ஒரு சேற்று குழி போல. அந்த பாவத்தில் இருக்கிற நாம் அதை வெளி அதை விட்டு வெளியே வர முயற்சி செய்தால் என்ன நடக்கும்? சேற்று குழியில நீங்க நின்று கொண்டு ஒரு காலை வெளியே எடுக்க முயற்சி பண்ணா இன்னொரு கால் இன்னும் ஆழமாய் உள்ள போகும். அதே மாதிரிதான் பாவத்திலிருந்து நம்மை நாமே விடுவித்துக் கொள்ள நமக்கு திராணி இல்லை. பாவத்தை நாம் விரும்பாவிட்டாலும் பாவத்தை விட்டு விலக முடியவில்லை. பாவத்திலே பிறந்த நாம் பாவத்திலே இழுக்கப்பட்டு கொண்டே இருந்தோம். நாளுக்கு நாள் பாவம் மிகுதியாய் கொண்டே இருந்தது. நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்ளவோ, நம்மை நாமே விடுவித்துக் கொள்ளவோ, நம்மை நாமே ரட்சித்துக் கொள்ளவோ நமக்கு திராணி இல்லை. இயலாமையில இருந்தோம், இயலாதவர்களாய், ஒன்றும் செய்ய முடியாதவர்களாய் இருந்தோம். ஆனால் தேவன் கிருபையினாலே நமக்காக மரித்து அன்பை வெளிப்படுத்தினார். அடுத்த காரியமாக ரட்சிக்கப்படுவதற்கான வழி.
ரட்சிக்கப்படுவதற்கான வழி வேதவசனம் சொல்லுகிறது. ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல, கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய் என்று. உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய் என்று வேதவசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இப்படி பாவத்தில பிறந்து பாவம் செய்து பாவிகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு ரட்சிக்கப்படுவதற்கு, அதாவது பாவத்திலிருந்து விடுதலையாவதற்கு, பாவத்திலிருந்து அவங்க காப்பாற்றப்படுவதற்கு, பாவத்தை விட்டு விலகுவதற்கு என்ன வழி? வேதவசனமே அதை சொல்லிக் கொடுக்கிறது. கர்த்தராகிய இயேசுவை வாயினாலே அறிக்கை செய்ய வேண்டும். அவர் என்னுடைய ஆண்டவர், அவர் என்னுடைய இரட்சகர், அவர் எனக்காக மரித்தார், அவர் எனக்காக உயிர்த்தெழுந்தார், அவரை நான் விசுவாசிக்கிறேன் என்று வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று இருதயத்திலே விசுவாசித்தார். இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்தார் என்று விசுவாசித்தால் பாவத்திலிருந்து நாம் ரட்சிக்கப்படுகிறோம், பாவத்திலிருந்து நாம் விடுவிக்கப்படுகிறோம். இதை குறித்து வேதம் தெளிவாக சொல்லுகிறது. ரட்சிக்கப்பட்ட பிறகும் ஒருவேளை பாவம் செய்யலாம். அதனால அடுத்த காரியமாக சுத்திகரிக்கப்படுவதற்கான வழி, ஏற்கனவே சொன்னது போல ரட்சிக்கப்பட்டுட்டோம், ஆனாலும் தேவனுடைய பிள்ளையாய் மாறின பிறகும், கிறிஸ்தவனான பிறகும், நீதிமானாய் ஆக்கப்பட்ட பிறகும், பரிசுத்தவானாய் மாறின பிறகும் தொடர்ந்து பாவம் செய்ய வாய்ப்பு இருக்கிறது. அந்த பாவங்களுக்கு பதில் ஒருவேளை தண்டனை கிடைக்கலாமோ? என்ன செய்ய முடியும்? அந்த பாவத்திலிருந்து என்ன எப்படி யார் விடுதலையாக்க முடியும்? வேதவசனம் சொல்லுகிறது ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். என்ன வித்தியாசம்? ரட்சிக்கப்படும் பொழுது அதுவரை செய்த எல்லா பாவங்களும் நமக்கு மன்னிக்கப்படுகிறது. ஆனால் ரட்சிக்கப்பட்ட பிறகு தொடர்ந்து பாவம் செய்தால், இதற்கு முன்பாக பாவிகளாய் இருந்து பாவம் செய்தோம், ஆனா ரட்சிக்கப்பட்ட பிறகு நீதிமான்களாய் மாறின பிறகு பாவம் செய்கிறோம். அப்படி பாவம் செய்வோமானால் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் அந்த பாவத்தை குறித்து நிச்சயமாய் உணர்த்துவார், கண்டிப்பார், எச்சரிப்பார். அப்படி செய்யும் பொழுது அந்த பாவத்தை நாம் ஒத்துக்கொண்டு, ஆண்டவரே, பரலோக பிதாவே, உமக்கு விரோதமாய் நான் பாவம் செய்தது உண்மை என்று ஒத்துக்கொள்ளும் பொழுது, அதை குறித்து வருத்தப்படும் பொழுது, இனி பாவம் செய்ய மாட்டேன் என்று தீர்மானம் எடுக்கும் பொழுது, அதை வாய் திறந்து அறிக்கையிட்டா வேதவசனம் சொல்லுகிறது, அந்த பாவத்தை கர்த்தர் சுத்திகரிக்கிறார். அப்படின்னா அந்த பாவக்கரை நம்மேல் படாதபடிக்கு அதை கழுவுகிறார்.
நம்மை கழுவி பரிசுத்தப்படுத்துகிறார். சோ ரட்சிக்கப்பட்ட பிறகும் கூட நாம் ஒருவேளை பாவம் செய்கிறவர்களா இருப்போமானால் அந்த பாவத்தை ஒத்துக்கொண்டு உணர்வடைந்து மனஸ்தாபப்பட்டு வருத்தப்பட்டு தேவனுக்கு விரோதமா இப்படி செய்கிறோமே என்று வருத்தப்பட்டு இனி செய்ய மாட்டேன் என்று தீர்மானம் எடுத்து ஆண்டவரே செய்யாதிருக்க பலன் தாங்க என்று கிருபையை கேட்டு அறிக்கை செய்து ஜெபித்தால் ஆண்டவர் அந்த பாவத்திலிருந்து நம்மை சுத்தமாக்குகிறார், சுத்திகரிக்கிறார். அடுத்த காரியமா, இனி பாவம் செய்யாமலேயே இருக்க முடியுமா? நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், என்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டிருக்கு, இனி பாவம் செய்யாமலே இருக்க முடியுமா? பாவம் செய்யாமல் இருப்பதற்கான வழி என்ன? இதை குறித்து வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது பதினொன்றாவது வசனத்திலே, நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த வசனத்துல சொல்லுகிறார், கர்த்தருடைய வசனத்தை நம்ம இருதயத்திலே வைத்திருந்தா, அதாவது அதை மனப்பாடம் செய்து வைத்திருந்தா, அதை அறிந்து வைத்திருந்தா, அதை தியானம் பண்ணி கொண்டிருந்தா, வசனத்துக்கு நம்ம நாள்தோறும் இடம் கொடுக்கும் பொழுது நமக்குள்ள இருக்கிற வசனம், நமக்குள்ள வைத்து வைக்கிற வசனத்தை தான் வேதம் சொல்லுகிறது. இந்த வசனத்தை தாவீது சொல்லுகிறார், நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். அப்படியானா வசனம் நமக்கு உள்ளே இருக்குமானால் அது நம்மை பாவம் செய்யாதபடி தடுக்கும். அது அந்த அந்த வசனம் நம்மை பாவம் செய்யாதபடிக்கு நம்மை காக்கும். அந்த வசனம் நாம் பாவம் செய்யாதபடிக்கு நம்மை உணர்த்தும். அந்த வசனம் பாவம் செய்யாதபடி நம்மை எச்சரிக்கும். அந்த வசனம் பாவம் செய்யாதபடி நம்மை கடிந்து கொள்ளும். அந்த வசனம் பாவத்திற்கு எதிராய் நாம் போராடுவதற்கு பலன் கொடுக்கும். அந்த வசனம் பாவத்தை வெறு வெறுப்பதற்கு தேவையான திராணியை நமக்கு உண்டு பண்ணும். சோ வசனத்தை இருதயத்துல வைத்து வைத்திருப்பது மிக நல்லது. அதனால தான் இந்த பத்து வசனங்களை ஒவ்வொன்றா பார்த்து வருகிறோம். இந்த வசனத்தை நாம் அறிந்து வைத்திருந்தால் தானே ஆண்டவர் நமக்கு நினைப்பூட்ட முடியும், பரிசுத்த ஆவியானவர் நினைப்பூட்ட முடியும். சோ பாவம் செய்யாமல் இருப்பதற்கான வழி என்ன? வசனத்தை இருதயத்துல வைத்து வைப்பது. கடைசியாக பரலோகம் செல்ல வழி. ஆண்டவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், என்னாலே அன்றி ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான், நித்திய ஜீவனை உங்களுக்கு அளிப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, கொஞ்ச காலம் இந்த பூமியில நம்மை வாழ வைத்து நிரந்தரமாய் அவரோடு கூட சேர்த்து நம்மை வாழ வைக்க நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். அதைத்தான் யோவான் பதினாலாம் அதிகாரத்துல வாக்கு பண்ணியிருக்கிறார். நான் போய் ஒரு ஸ்தலத்தை உங்களுக்கு ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்துல நீங்களும் இருக்கும்படி நான் வந்து மறுபடியும் உங்களை சேர்த்துக் கொள்வேன். அவரோடு கூட வாழ வைக்க விரும்புகிறார். அங்கே செல்வதற்கான வழி என்ன? வேதவசனம் சொல்லுகிறது, யோவான் பதினான்காவது அதிகாரம் ஆறாம் வசனத்திலே, அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்றார். இப்போ அப்படியானா இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் ஜீவன் நமக்குள்ள இருக்கும். இயேசு கிறிஸ்துவே சத்தியமாய் இருக்கிறார், அதை அறிந்து கொண்டால் பலன் நமக்குள்ள இருக்கும். இயேசு கிறிஸ்துவே வழியா இருக்கிறார், அந்த வழியில நம்ம நடந்தா, சத்தியத்தின்படி நம்ம நடந்தா நிச்சயமா ஒரு நாள் வரும், இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போன நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வந்து அவர் இருக்கிற இடத்துல நாமும் வசிக்கும்படி, அவரோடு கூட சதா காலம் முடிவில்லாத வருஷங்களாய் வாழும்படி நமக்கு அந்த பாக்கியத்தை தருவார். அருமையான தேவ பிள்ளைகளை, ஒவ்வொரு பகுதிக்கும் உரிய இந்த பத்து வசனங்களை எப்படியாவது மனப்பாடம் செய்து கொள்ளுங்க, மனப்பாடம் செய்து கொள்ளுங்க. இதை எழுதி உங்க பேக்ல, உங்களுடைய பர்ஸ்ல, அல்லது உங்களுடைய பைபிள் வச்சு பைபிளுக்குள்ள நீங்க எந்த பொருளை அடிக்கடி பயன்படுத்துறீங்களோ, ஒருவேளை இந்த பத்து வசனங்களை நீங்க எழுதி அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களுடைய போன்ல கூட வச்சிருங்க. போன்ல வால்பேப்பரா வச்சுங்க. ஒவ்வொரு வசனத்தையும் அடிக்கடி அடிக்கடி வாய் திறந்து பேசுங்க, அடிக்கடி உச்சரிங்க, அடிக்கடி அறிக்கை செய்யுங்க. இந்த வசனங்களை நீங்க எந்த அளவுக்கு பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு வசனம் உங்க வாழ்க்கையில அது அந்த வசனத்தை அனுப்பின நோக்கத்தை நிறைவேற்றும். அதனால ஒவ்வொரு கிறிஸ்தவரும் இந்த பத்து வசனங்களை அறிந்திருந்தா அவங்க ரட்சிக்கப்படுகிற நாள்ல இருந்து பரலோகம் செல்லுகிற நாள் வரைக்கும் மாத்திரமல்ல, அவங்க பிறந்த நாள்ல இருந்து தேவன் தேவனிடத்துல போய் சேருகிற நாள் வரைக்கும் இந்த வசனங்களே அவங்களை பாதுகாக்கும், வசனங்களே பலப்படுத்தும், இந்த வசனங்களே அவங்களை வாழ வைக்கும், இந்த வசனங்களே பரலோகத்துல கொண்டு போய் சேர்க்கும். அதனால வசனங்களை மனப்பாடம் செய்து கொள்ளுங்க, அறிந்து கொள்ளுங்க, தியானம் பண்ணுங்க, அறிக்கை செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? கிருபை உள்ள அன்பு தகப்பனே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால இந்த பத்து வசனங்களையும் இதை கேட்கிற, இந்த காணொலியை காண்கிற ஒவ்வொருவரும் மனப்பாடம் செய்து கொள்ள, அவங்க இருதயத்துல தங்கி இருக்கு அவர்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த வசனத்தின் மூலமா இங்க வாழ்க்கையை நீங்க நடத்துங்க. சீர்கெட்டு போயிருந்தா ஆண்டவரே நீங்க சீர்படுத்துகிற தெய்வம், சீர்படுத்துங்கப்பா. வழி விலகி போயிருந்தா மறுபடியும் ஆண்டவரே உம்முடைய மந்தையில கொண்டு வந்து சேர்த்து எங்களை நடத்துங்கப்பா. ஆண்டவரே நீர் எங்களுக்கு மேய்ப்பராய் இருந்து நாங்கள் நடக்க வேண்டிய பாதையை காண்பித்து எங்களை நடத்தி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய வீட்டில நன்மை கிருபையுமாய் நிறைந்த உம்முடைய வீட்டில கொண்டு வந்து சேர்ப்பீராக. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிப்பீராக, ஆளுகை செய்வீராக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.